அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடு நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா காவேரி வந்து செயினை வந்து நர்மதாவுக்கு போட்டு விட்றாங்க. போட்டு விட்டுட்டு சரி விஜய்கிட்ட நம்ம காட்டிடணும், ஃபோட்டோ எடுத்து காட்டிடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் வந்து பார்த்துட்றாரு, செயினை வந்து எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவர் பயங்கர ஹாப்பி ஆயிடுறாரு. அந்த இடத்துல குமரனோட அம்மா வராங்க. வந்து இவங்களை வந்து நீங்கள் ஏண்டி வெளியில் இருக்கிறீங்க, உள்ளே போங்கடி அப்படின்னு அவங்கள உள்ளே அனுப்பிட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏப்பா நான் உன்னை வந்து எப்படி உயர்வாக நினச்சிட்டு இருந்தேன், நீ வந்து இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, என் மேலே தப்பு இல்லைம்மா, ஆ அவங்க மேலே தான் தப்பு, நான் வந்து கண்டிப்பாக அவளை வச்சு வாழ்கிறேன்னு சொல்கிறேன், நான் வந்து அவளை விட்டு ஓடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அவங்களால ஒன்றும் பேச முடியல, வந்துடுறாங்க. இங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாம் உட்காந்துருக்கும் போது செயினை பற்றி பேசுகிறாங்க. கங்கா தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. கங்கா பார்த்தோன்னே ஏதுடி அப்படின்னு சொல்லும்போது அக்கா தான் கொடுத்தா, காவேரி அக்கா கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எல்லாருமே நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. தங்கமாக கவரிங்கன்னு பாட்டி கேட்குறாங்க. இப்போ தங்கம் தான் பாட்டி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சாரதா வந்து ஏதுடி உனக்கு இவ்வளோ காசு ஏது, நீ என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் அதாவது நம்ம எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக இதுதான் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். என்ன அப்படின்னா, நான் வந்து வேலைக்கு போன டைமில் சேர்த்து வச்சுருந்தேன் அந்த காசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது அடுத்த கேள்வி கேட்கும் போதே வந்து பா குமரனோட அம்மா வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கழுத்தில் இருக்கிற தாலி தான் அவங்க கண்ணுக்கு படுது. அப்போது அதுக்கு முன்னாடி காவேரி கொஞ்சம் வாமிட் வர மாதிரி ஓங்கரிப்பாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது. அப்போ எல்லாரும் அந்த சாப்பாடை பற்றி ஃபுட்டு எதுவும் சா சாப்பிட்டது சேரலையோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற டைமில் அத்தை வந்து ஏண்டி அவனே வேணான்ட்டு வந்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு இந்த தாலியை போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல யாராலுமே எதுவும் பேச முடியல. நீ அவனே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி தாலியை வேற நீ தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அந்த பையன்கிட்ட இப்போ பேசிட்டு தான் வரேன், நீங்கள் என்னடி பண்ணி வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட தாண்டி ஏதோ இருக்குது அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல சாரதா வந்து ஏட்டி மிட்டி வழக்கம் போல் பேசும்போது அப்போ வந்து அவ அவ கையில் விட்டு காவேரிக்கிட்டே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே. அப்புறம் மறுபடியும் குமரனோட அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ எங்கடி விட்ட, ம் அவளை நீயா போன்னு சொல்லிட்டு இப்போ வர நீ இதே உன் கையில் தான் அவளை வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசுனாங்க. குமரனோட அம்மா இன்னைக்கு வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசினதாக தான் நான் பார்த்தேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா பேசுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் காவேரியோட அத்தை வந்து பேசுனாங்க அப்படின்னா சாரதாலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான், ஆஃப் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதான். ஆனால் அந்த மாதிரி பேச விடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு எபிசோடில் வந்து குமரனோட அம்மா சூப்பராக வந்து விஜய்கிட்டையும் நல்லா பேசிட்டு வந்தாங்க. ரெண்டு வார்த்தைனாலும் நல்லா பேசிட்டு வந்தாங்க. காவேரிக்கு சப்போர்ட்டாக வந்து சாரதா கிட்ட பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கொஞ்சம் போக போக காவேரியோட பாட்டி கூட வந்து ச நம்மளோட சாந்தி கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. குமரனோட அம்மாட்ட, சாந்தி அவளுக்கு வாழ இஷ்டம்தான், இவ தான் விட மாட்டேங்கிறா, இவளை மீறி அவள் போகமாட்றா, நம்ம தாண்டி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து பாட்டி சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக அவங்க இருந்தாங்க அப்படின்னா விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, இந்த சாரதா பேசுகிறது அவங்களுக்கே பிடிக்கல இல்லையா? சாரதா என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவ பேசுகிறது சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பார்வையே கூட இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது அது மாடிப்படியில் உட்காந்து தாலியை வந்து காவேரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம வந்து இந்த பிரகன் காவேரி வந்து கன்சீவாக இருக்கிறதுக்கு அப்புறமா வந்து தான் ஐயோ நம்ம கன்சீவாக இருக்கோமே, இவர் இவர்கிட்ட சொல்லாமா வேணாமா அப்படி யோசிப்பாங்களோ அப்படின்னு நினச்சி தான் நிறைய பாயிண்ட் நம்ம யோசித்தோம். இப்போ வந்து அத்தை சொன்னதுனால தான் தாலியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க காவேரி. தாலியை எண்ணி போட்டுக்கிட்டு இருக்கியாடி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க இல்லையா? அது அவங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அதனால் வந்து அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் மாமி வந்து கரெக்டாக பார்த்துட்றாங்க. காவேரி ஏண்டி அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, அவங்க கோவமா பேசிட்டு போயிடுறாங்க. டைரெக்டாக மாமி வந்து விஜய்கிட்ட வராங்க. விஜய்கிட்ட வந்து டே டே விஜய், நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா, ஆ அந்த கும்பலே வேற மாதிரி இருக்குது, அவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் இது ஒரிஜினல் தாலியை போட்டுக்கிட்டு இருக்கா, நீ அவளை நம்பிக்கிட்டு இருக்கியே, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு அப்படின்னு ஓ பா மாமி வந்து சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ விஜய்க்கு பயங்கர சிரிப்பு. எனக்கு விஜயோட சிரிப்பை நினச்சி தான் எனக்கு சிரிப்பு. மாமி அவ்வளோ சீரியஸாக பேசியிருக்காங்க, இதெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்கன்னு யோசிக்கிறேன் நான். விஜய் வந்து பயங்கரமாக கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. மாமி வந்து சீரியஸாக பேசணும் அந்த இடத்துல, எப்படிங்க பேச முடியும் ஒருத்தர்? ஆனால் டைரக்டர் எத்தனை டேக் போனார் அப்படின்னு நான் யோசித்தேன் நிஜமாவே. மாமி அவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் எல்லாத்துக்குமே கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரா? அப்போ வந்து எனக்கு ஒரு என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த அந்த டேக்கு போனது அது ஒரு நாளைக்கு அவங்க ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கும்போது நம்ம கேட்கணும். கேட்டால் அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க, அப்பா அப்பா இந்த விஜய் வந்து பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டே இருப்பார், அதனால் பயங்கரமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரொம்ப டேக் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு விஜய் பயங்கரமாக காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. எதிர்த்த மாதிரி உட்காந்துட்டு அவங்க எப்படி சீரியஸாக பேச முடியும், அதை நோட் பண்ணீங்களா? அது செம்மையாக இருந்தது. மாமிக்கும் விஜய்க்கும் அவ்வளோ ஃபன்னு, அவ்வளோ காமெடியாக இருந்தது.
அதை பற்றி நம்ம அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வந்துட்டு காவேரி வந்து கழுத்தில் தாலி போட்டிருக்கிறத வந்து நம்மளோட மாமி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? டேய் டேய் அம்பி, அவள் போட்டிருக்கிறது நீ ஃபஸ்ட்டு உடனே வந்து நீ ஏமாந்துட்டடா, நீ நீ அவ்வளோதான், உன்னை நல்லா ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல், என்ன மாமி சொல்கிறேல் என்ன சொல்கிறேல் அப்படிங்கும்போது, அவள் வந்து ஒரிஜினல் தாலி போட்டிருக்காடா, தாலி எடுத்து கையில் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா, என்னாச்சு க ஏதாச்சுன்னு கேட்கும் போது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறா. அப்போ ஆல்ரெடி அவள் வந்து சும்மா செயின் போடலை, ஒரிஜினல் தாலி போட்டிருக்கா. நீ வந்து சும்மா செயின் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு நீ அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் வந்து உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவங்க உன்னை ஏமாத்துறாங்க, நீ அவங்கள நம்பாத அப்படின்ற மாதிரி மாமி வந்து அவ்வளோ சீரியஸாக சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியா மாமி, என்ன மாமி இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமே, ஆமாண்டா அப்படின்னு. என்ன மாமி நீங்கள் பார்த்தீங்களா, நேர்லேயே பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்டா நான் பார்த்தேன், பார்த்துட்டு இருக்கும்போது என்ன என்ன பார்த்துட்டு அவ தாலி எடுத்து உள்ளே போட்டுண்டா அப்படின்னு மாமி சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன உள்ள என்ன தாலி எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாடா நான் என்ன கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இப்படி சாதாரணமாக எடுத்துக்கிட்டு இருக்க, உனக்காக நான் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது, மாமி வேற என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு எல்லாத்தையுமே மாமி சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய் அதை வந்து ரியாக்ட் பண்ணாமல் காமெடியாகவே எடுத்துகிட்டு இருப்பாரா. அப்போ மாமி டென்ஷன் ஆயிடுவாங்க. மாமி டென்ஷன் ஆகி நீ என்னமோ பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. நம்ம ஹீரோ வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுறாரு அப்படிங்கிறதான். அப்போது இந்த தாலி மேட்ரு வந்து என்ன நிலமையில வரும், அதுக்கு முன்னாடியே இந்த இந்த பிரச்சனை வந்துடுது இல்லையா? அதனால் வந்து தாலியை கழட்ட மாட்டாங்க. அத்தை வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ நான் கண்டுபிடிச்சது. அத்தை இருக்கணும், ஒரு நாலஞ்சு எபிசோடுக்காவது அத்தை இருந்தால் தான் வந்து செம சீனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருந்து தான் ஆவாங்க அப்படிங்கிறது. நம்ம விஜய் வந்து பயங்கர ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா செயினை வந்து காவேரி எடுத்து போட்டிருக்காங்க, கழுத்தில் இருந்த தாலி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது காவேரி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பக்கம் வந்துட்டா, அவங்க அம்மா தான் பிரச்சனை அப்படிங்கிறத சாந்தி கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. விஜய் காவேரியை கேட்டு பாருங்களேன் தனியாக, நீங்கள் அவரோட நீங்கள் வாழ்றியா என்ன அப்படின்னு, அவ ஒத்துப்பா, அவங்க அம்மா தான் விட மாட்றாங்க, நீங்கள் பேசி எப்படியாவது சேர்த்து வைங்க, எனக்கு அவளோட வாழணும்னு தான் ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாரதா வந்து மடக்கிறதுக்கு சாந்தியால் மட்டும்தான் முடியும். அவங்க பேச்ச பேசுனாதான், அவங்க பேசினா மட்டும்தான் இந்த சாரதா அமைதியாகும். ஏன்னா கொஞ்சம் கூட இது இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் காவேரியை குறை சொல்கிறது, நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறது, அப்புறம் நான் இறுக்கி பிடிக்கிறேன் அப்படிங்கிறது, எங்கே விட்ட எங்கே இறுக்கி பிடிச்ச அப்படிங்கிற மாதிரி தானே குமரனோட அம்மா வந்து கேட்டாங்க. கரெக்டாக தான் கேட்டாங்க.
ஆனால் அடுத்து நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக உடனே நம்ம எதிர்பார்த்த அந்த பாசிட்டிவ் ட்ராக்கு வந்துகிட்டு இருக்கு. அதில் என்னென்ன எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து மண்டே, இது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து அதோட முடிக்க போகிறாங்க. சாட்டர்டே சி சண்டே ப்ரோமோ வந்து தெரிக்க விடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம். ம் பார்ப்போம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் வைக்கிறாங்க மகாநதியில் அப்படின்னு. ரொம்ப பரபரப்பாக போகுது. எனக்கு இன்றைக்கி மாமியும் விஜயும் ஹைலைட்டு செம்ம சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன மக்களை சொல்கிறீங்க? அவங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில்.